பெற்றோர் என்னுடைய குழந்தை என்னுடைய தோளில் சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு அமானிதம் என்கிற அந்த ஃபீலிங்கோடு வாழ வேண்டும். ஏதோ பிள்ளை கிடைத்திருக்கிறது, ஸ்கூல் வளர்க்கும், மதரசா வளர்க்கும், டியூஷன் சென்டர் வளர்க்கும், மனைவி பார்த்துக் கொள்வார் என்று இருக்கிற பெற்றோர் கடுமையாக கை செய்தப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தாயும் தந்தையும் இரண்டு பேரும் புரிய வேண்டும், நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற குழந்தைகள் அமானிதங்கள். இந்த அமானிதத்தை பாதுகாத்தபடி நம்ம ஒப்படைக்க வேண்டும். இதிலே நாம் மோசடி செய்தால், இந்த அமானிதத்தை பேணி பாதுகாப்பதிலே நாம் மோசடி செய்தால், ரெண்டு தடவை வச்ச சண்டை பிடிப்பான் எடுக்கிறதுக்கு, டெய்லி இருக்கும் அவனுக்கு பழகிடும். நம்ம உடனே என்ன சொல்ற, பள்ளிக்குள்ள ஜூஸ் வைக்கிறதா, பள்ளிக்குள்ள தண்ணி வைக்கிறதா, பள்ளிக்குள்ள காஃபி வைக்கிறதா, பள்ளிக்குள்ள பிள்ளைகள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டை செட் பண்றதா, பள்ளியை நாசமா உடனே நாசமாக்கிடுவான், அழிச்சிடுவான். அப்ப என்னத்துக்கு பள்ளி வச்சிருக்கிறாங்க? நீயும் ஒழுங்கா தொலைவாரல்ல, நிர்வாகியாக இருக்கிற நிர்வாகியும் ஒழுங்கா பள்ளிக்கு தொலைவாரா இல்ல, பள்ளியை சுற்றி இருக்கிறவர்களும் பள்ளிக்கு வாரல்ல. வெள்ளிக்கிழமை மட்டும் கடைசி நேரத்தில் வந்து பள்ளியை ஃபுல்லாக்குறது. எதுக்கு இந்த பள்ளி? பள்ளிவாசல் என்பது வெள்ளிக்கிழமை கடைசி நேரத்தில் இமாம் மலக்குகள் உள்ளே வந்து அவர்கள் ஏடுகளை மூடிவிட்டு ஹுத்பா ஓத ஆரம்பித்த பிறகு வந்து உட்காருகிறவர்களுக்கா பள்ளி? யோசிக்க வேண்டும். இப்படி ஒரு பெரிய பள்ளியை நிர்வகிப்பதற்கு வசூலுக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம். அப்படி இல்லை சகோதரர்களே, பள்ளிவாசல் என்பது முஸ்லிம் சமுதாயத்தின் அடிப்படை. அதனாலதான் முதன் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டினார்கள் என்கிற ஒரு கூற்றும் இருக்கிறது. காபத்துல்லாவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதலில் கட்டினார்கள் என்று பெரும்பாலான அறிஞர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை கட்டினார்கள் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததும் வார வழியிலே குபா பள்ளியை கட்டினார்கள். மதீனாவுக்கு வந்ததும் முதலாவது மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள் என்றால் ஒரு சமூகத்தை உருவாக்குவது தான் பள்ளிவாசல். சண்டை பிடிக்கிறதுக்கும் நிர்வாக சண்டை போடுறதுக்கும் மடிச்சுக்கு கட்டிட்டு நின்று தூஷணத்தால பேசுறதுக்கும் பள்ளி இல்லை என்பதை இந்த பள்ளி நிர்வாகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளை பள்ளிக்கு வருவதற்கு என்ன வேலை திட்டங்களை நம்ம செய்யலாம் என்று சாதக பாதகங்கள் ரெண்டையும் வைத்து நிறைய யோசிக்கலாம். பிள்ளைகளை கொண்டு வரத்துக்கு என்ன வழி, அந்த பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்றது, அழகான விளையாட்டு போட்டிகளை பள்ளிவாசல் அரேஞ்ச் பண்றது இஸ்லாமிய முறைப்படி. அந்த விளையாட்டு போட்டிகளிலே பிள்ளைகள் கலந்து கொண்டுட்டு தொழுவார்கள், அவர்களை ஆர்வம் ஊட்டு. சில ஊர்களில் பார்க்கிறோம், மாஷா அல்லாஹ், சுபஹ் தொழ வார பிள்ளைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு இஹ்லாஸ் அதெல்லாம் தெரியும். அந்த வயசுல பதிமூணு வயசு வரைக்கும் அவர்களுக்கு நன்மை தீமை எழுதப்படுவதில்லை. அவங்க பரிசுக்கு வரட்டும், பரிசுக்குத்தான் வர வேண்டும். பள்ளி வாசலில் பெரிய பெரிய கிஃப்ட் கொடுக்கறத நான் பார்த்திருக்கிறேன். சைக்கிள் கிஃப்டா கொடுத்திருக்கிறாங்க, லேப்டாப் கிஃப்டா கொடுத்திருக்கிறாங்க, பெருமதியான பரிசுகள் கிஃப்டா. இங்க பிள்ளைகள் வாரதுன்னு தெரியாது, போற உம்மா வாப்பா கூட பள்ளிக்கு வாரதில்ல, பிள்ளைகள் எப்படி வருது? கொஞ்சம் பிள்ளைகள் வருது, மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா இருக்கு. டெய்லி நீங்கள் இப்போ அக்பர் பள்ளிக்குள்ள வந்தா ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைகள் டெய்லி வரும், சின்ன பிள்ளைகள். அதுல சில பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் இங்க வாரது மட்டுமல்ல, அவர்கள் இயல்பாகவே நல்லவர்களாகவே இருக்கிறார்கள், ஸ்கூல்ல நல்ல படிப்பு. அப்ப அந்த பிள்ளைகளை என்கரேஜ் பண்றதுக்கு ஆள் இல்லை. ஒரே ஆள் தான் எல்லாம் செய்யணும் என்றும் இல்லை, நிர்வாகம் தான் எல்லாம் செய்ய வேண்டும் என்று வரலாம். ஒரு ஒரு கொஞ்சம் வசதி உள்ள பெரிய பணக்காரன் அடிக்க தேவையில்லை. அவர் சொல்லலாம், நம்ம பள்ளிக்கு இந்த மாசம் ஃபுல்லா வந்த பிள்ளைகளை நோட் பண்ணுங்க, அந்த பிள்ளைகளுக்கு நான் ஒரு கிஃப்டான பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுங்க. சும்மா ஒரு கொப்பியை கொடுத்தா அல்லது ஒரு பேனாவை கொடுத்தா அவனுக்கு அது இப்ப நத்திங். ஆர்வமூட்டுதல். அப்ப பள்ளி வாசலோடு பிள்ளைகளை வைத்து இந்த பிள்ளைகளை பாதுகாப்பது, இது நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலையாகும். அப்ப இந்த போதை வஸ்துக்கு அடிமையாகாமல் இருக்கிறவர்களை அதிலிருந்து காப்பாற்றுவது, அவர்களுக்கு ஆன்மீக ரீதியான பக்குவத்தை அதிகப்படுத்துவது, பெரியவர்களும் தான் சிறியவர்களும் தான் ஆன்மீக ரீதியான பக்குவத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துவது. அல்லாஹு தஆலா சூரத்துல் மாஇதா தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றாவது வசனங்களில் இந்த போதை வஸ்தை பற்றி அழகாக சொல்கிறார். ஈமான் கொண்டவர்களே, போதை வஸ்து உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது, அது ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க ஒன்றாகும். எனவே அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். இந்த போதை வஸ்துக்களை நீங்கள் உட்கொள்வதனால் ஷைத்தான் உங்கள் மத்தியிலே பிரிவினையையும் பகைமையையும் குரோதத்தையும் உண்டு பண்ணவே விரும்புகிறான். நீங்கள் இதை விட மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இந்த வசனங்களை அதிகமாக நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்தி அல்லாஹோடு உள்ள தொடர்பை உறுதிப்படுத்தி ஆன்மீகத்தை வளர்க்கிற போது அந்த பிள்ளைகள், அந்த பெரியவர்கள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு இவ்வாறான அசிங்கங்களுக்கு போக மாட்டார்கள். அதுபோல இந்த வீடியோ காட்சிகளை காட்சிப்படுத்துவது, பள்ளியில ஒரு நல்ல பெரிய ஸ்கிரீனை போட்டு அல்லது மக்கள் கூடக்கூடிய ஒரு இடத்துல போட்டு இது ஓடணும் அடிக்கடி. இந்த போதை வஸ்துக்கு அடிமையாக எழும்ப இல்லாம, நடக்க இல்லாம, முகம் இறுகி எரிந்து பத்தி ரோட்ல அந்த அந்த இதுல அந்த அழுக்கு ஓடைகளிலே விழுந்து கிடக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் எடுத்து காட்டும் போது அது ஒரு மனதிலே நல்ல பதிவை ஏற்படுத்தும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இவ்வாறு போதை வஸ்துக்களுக்குள் செல்லாமல் இருக்கிறவர்களுக்கு நாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பெரிய ஒரு தேவை இருக்கிறது. அதை எல்லோரும் சேர்ந்து வீடு, ஸ்கூல், பள்ளிவாசல், அதே போல சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள் எல்லோரும் சேர்ந்து அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அடுத்ததாக உள்ளே போயிருக்கிறவர்கள், உள்ளே போயிருக்கிறவர்களை காப்பாற்றுவதற்கு பெரிய ஒரு கஷ்டம். அதுதான் இப்போ உள்ள போராட்டம். சில சகோதரர்கள் வருகிறார்கள், கொஞ்சம் அவர்கள் ஒரு ஒரு நிதானம் அடைவார்கள். ஒரு கட்டத்தில் நிதானம் அடைந்து வந்து கத்துவார்கள், ஷேக் மௌலவினை காப்பாத்துங்கள், நான் எப்படி இருந்த நான் இதுக்குள்ள போய் மாட்டிக்கொண்டேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கத்துவார். கவுன்சிலிங் செஞ்சதிலிருந்து காப்பாற்ற முடியாத சகோதரர்கள். ஆரம்ப கட்டத்தில் உள்ளவர்களை கவுன்சிலிங் செய்து காப்பாற்றலாம், அடிக்ட் ஆனவர்களை கவுன்சிலிங் செய்து காப்பாற்ற முடியாது. அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை தான் மிக முக்கியமானதாகும். மருத்துவ சிகிச்சை வழங்கப்படக்கூடிய இடங்கள்ல பரவலா சொல்றாங்க, அங்கேயும் அவனுக்கு பாவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். இப்போ உள்ளே போனவர்களை விடுவிப்பது என்பது பெரிய ஒரு போராட்டம். இப்ப உள்ள போகாம பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உள்ளே போனவர்களை காப்பாற்றுவதற்கு இஸ்லாம் என்ன சொல்லுகின்றால், கடுமையான தண்டனை கொடுக்கும், லேசான தண்டனை கொடுக்கப்படாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மதுபானம் ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று டிக்ளேர் பண்ணதுக்கு பிறகு ஒருவர் குடித்து கொண்டு வந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு செருப்பாலும் ஈச்சை மட்டையினாலும் அடிக்க சொல்லி சொன்னார்கள். செருப்பாலையும் அடிங்க, ஈச்சை மட்டையாலையும் அடிங்க. என்ன கடும் தண்டனை கொடுக்கணும். அவன் செய்திருக்கிற செயல் சாதாரணமானதல்ல. இந்த மதுபானம், போதை வஸ்துக்கள் உம்முல் ஹபாயிஸ், எல்லா பாவங்களுக்கும் தாய் இதுதான். முழு பாவத்திற்கும் தாய் இந்த போதை வஸ்துக்கள் தான் என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. அதுதான் உண்மையும் கூட. எனவே அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாராவது போதை வஸ்து அருந்திய, மதுபானம் அருந்தியவர்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு நாற்பது கசையடிகள் கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கூட்டினார்கள், எண்பது கசையடி கொடுக்க சொன்னார்கள். பனிஷ் பண்ணணும். பனிஷ் பண்ணுகிற போதுதான் அவன் தெரிந்து வல்லாண்ட வீட்டை கொண்டு சண்டித்தனத்தை காட்டுவான். பனிஷ் பண்றன்றது நான் தயவு செய்து ஒரு இண்டிவிஜுவல் பண்றதை சொல்லலை, இங்க நான் தனிநபர்கள் பனிஷ் பண்றதை சொல்லலை. இது சட்டம் பனிஷ் பண்ணணும். இண்டிவிஜுவல்கள் மேக்சிமம் துவா செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, அட்வைஸ் பண்ணுங்க, என்வாயர்மெண்ட்டை மாற்றுங்க. அதே போல இந்த ட்ரக்ஸுக்கு அவன் போனதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. சில வாப்பமார் காரணம், பிள்ளைகள் ட்ரக்ஸுக்கு போறதுக்கு வாப்பமார் காரணம். இதை நான் வந்து சும்மா சொல்லலை, நம்மளோட ஊரை வைத்து என்னிடம் வந்த சில கேஸ்களை வைத்து உறுதியாக சொல்கிறேன். வாப்பாட போக்க பார்த்துட்டு விரக்தி அடைந்த மனி மகன் ட்ரக்ஸுக்கு போறான். சில உம்மாக்கள் காரணம், உம்மாமாரிடம் காணப்படக்கூடிய சில கெட்ட பழக்கங்களை அடிப்படையாக வைத்து விரக்தி அடைந்த நிலையில் மகன் போறான். சில நேரம் உம்மாவும் வாப்பாவும் காரணம். ஒரே சண்டை, அவனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. அவன் பேரண்ட்ஸ் கிட்ட எதிர்பார்ப்பது அன்பை.
இயல்பாக அன்புள்ள சகோதரர்களே, ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோரிடம் எதிர்பார்ப்பது நூறு வீதம் அன்பைத்தான். பெற்றோர் என்னுடைய பிள்ளையை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு தடுமாற்றத்தில் சில பெற்றோர் கடுமையாக கண்டிக்கிறார்கள், வெல்ல மாட்டார்கள். கடுமையாக கண்டித்த பிள்ளைகள் ஃபெயிலியராக இருப்பது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு அன்பை கொடுக்காமல் காசு மட்டும் கொடுத்தால் போதும் என்று நினைக்கிற பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்னால் வைத்து மனைவியோடு சண்டை, மனைவி கணவனோடு சண்டை, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவது. பிள்ளைகளை நீங்க தேவண்டால் உங்களோட வீட்டில நீங்கள் கணவனும் மனைவியும் சண்டை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால், அடிக்கடி பிள்ளைகளுக்கு முன்னுக்குன்றெல்லாம் பார்க்கறல சண்டை தான். இந்த பிள்ளைகளுக்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து, நான் ஒன்று செய்ய மாட்டேன் மகனே, நான் எதுவும் செய்ய மாட்டேன் மகளே, நாங்கள் சண்டை பிடிக்கும் போது நீங்கள் மனதில் நினைப்பதை எனக்கு எழுதி தாருங்கள் என்று கேட்டுப்பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கும் போது உன்னுடைய மனதில் என்ன எண்ணம் வருகிறது, நீ என்ன நினைக்கிறாய் என்பதை எனக்கு எழுதி கொடு என்று கேளுங்கள். அந்த புள்ள உண்மையை எழுதி தரும். சில பிள்ளைகள், கொமர் பிள்ளைகள் சொல்லி இருக்கிறது என்னிடம், தாயும் தந்தையும் கடுமையான சண்டை, அவர்களுக்கு உணர்த்துவதற்காக அவர்களுக்கு முன்னால் அந்த பிள்ளையை அழைத்து, உன்னுடைய தாயும் தந்தையும் சண்டை பிடிப்பது உனக்கு தெரியும் தானே என்று கேட்டால் தெரியும். எப்ப இருந்து தெரியும்? ரொம்ப நாளா தெரியும். அந்த நேரத்தில் நீ என்ன நினைக்கிறாய்? ஊட்ட விட்டு ஓடணும் போல நினைக்கிறேன். இப்படி அந்த புள்ள மன அழுத்தத்தோடு இருக்கும் போது ஒருவன் வந்து சிரிப்பான், நடிப்பான், அன்பு காட்டுவான், பரிவு காட்டுவான், அக்கறை காட்டுவான். அந்த புள்ள யாரை நம்பும்? உம்மா பாப்பாவை நம்புமா? அவனை நம்புமா? அவனைத்தான் நம்பும். அவன் சொல்லுவான், ஓடி வா போவோம் என்று கூப்பிடுவான். அந்த பிள்ளை அவனோடு ஓடி போய்விடும். சும்மா விடுச்சு லவ் பண்றான் அடிக்கணும், லவ் பண்றவனுக்கு அடிக்கணும், லவ் பண்றவனை உடைக்கணும், லவ் பண்றவனை கட்டி போட்டு உரிக்கணும். இதுதான் நம்முடைய சிந்தனையாக இருக்கிறதே தவிர ரூட் கோஸ் என்ன? ஏன் இந்த பிள்ளைகள் இப்படி போகிறார்கள்? உம்மா வாப்பா உட்கார்ந்து அட்வைஸ் பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை, நான் உட்பட எல்லாரும் நம்ம எல்லாரும் போனுக்கு அடிக்ட் தானே. வயதாளி, வாலிபர், படித்தவர், படிக்காதவர், ஓதியவர், ஓதாதவர் என்கிற வித்தியாசம் இல்லாமல் எந்த நேரமும் ஃபேஸ்புக், எந்த நேரமும் யூடியூப், எந்த நேரமும் ஃப்ரெண்ட்ஸோட சட்டிங், எந்த நேரமும் போன். என்ன முடிவு? அல்லது விட்டரிக்கலாம் நமக்கு. இதை ஒன்றும் செய்யலைன்னா விட்டரிக்க மாட்டோம். எங்க போயிடுவோம்? பைக் எடுத்துட்டு கார் எடுத்துட்டு எங்கேயாவது சுத்த போறது, யாரோட? ஃப்ரெண்ட்ஸோட. அப்ப பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அன்பு இல்லாமல் போவதும் போதை வஸ்துக்கு ஒரு காரணமாகும். அப்ப போதை வஸ்துக்குள் அகப்பட்டிருக்கிறவர்கள் அன்புள்ள சகோதரர்களே, எதனால் இவர்கள் போதை வஸ்துக்கு அடிமையானார்கள் என்பதை உரியவர்கள் சும்மா கொண்டு கவுன்சிலர்கிட்ட காசை கொடுத்து வேஸ்ட் பண்ணாம அன்பா கோவப்படாதீங்க. நான் பார்க்கிற எல்லாரும் டேன்னு தான் ஆரம்பிக்கிறாங்க பிள்ளையோட. மகன் வாங்க இருங்க, உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் உம்மா சொல்லலாம். உன்னோட வாப்பாவை பாரு, கடல்ல வேலை செய்கிறார். உன்னோட வாப்பாவை பாரு, காலையில எழும்பி நெய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். உன்னோட வாப்பாவை பாரு, வயலுக்கு போய் எவ்வளவு கஷ்டம். உன்னோட வாப்பாவை பாரு, எவ்வளவு மூட தூக்குறார். உன்னோட வாப்பாவை பாரு, காலையில எழும்பி ஆபீஸுக்கு போய் எவ்வளவு கஷ்டப்படுறார். எல்லாம் உனக்காகத்தானே என்று உம்மா அந்த கவுன்சிலிங்க பிள்ளைக்கு செய்யலாம். செய்யும் போது வாப்பாவில் அந்த பிள்ளைக்கு ஒரு அன்பு வரும். இதெல்லாம் விட்டுட்டு காசு இருக்கு, எடுத்ததுக்கெல்லாம் காசு. உலகமே இப்ப காசா போய்த்து காசு எடுத்து எடுத்து வீசுறது. கவுன்சிலருக்கு காசு, சைக்காட்ரிஸ்டுக்கு காசு, எல்லா சின்ன சின்ன இஷ்யூஸுக்கெல்லாம் சைக்காட்ரிஸ்ட். சைக்காட்ரிஸ்ட போனோன்னா அவர் என்னன்னு கேட்டு போட்டு ஒரு வேற ஒரு இன்னும் ஒரு அவரோட கான்டாக்ட்ல இருக்கார். அவர் இதெல்லாம் ரீட் பண்ணி ரிப்போர்ட் தான். அங்க போனா ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய். அவர் ஃபுல்லா ஒரு கொஞ்சம் கொஸ்டனே அவசிக்கிறார், கேள்விகள். அந்த கேள்விகளை கேட்டு டிக் பண்ணி அவர் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பார். அந்த ரிப்போர்ட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய். அதை எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தோன்னா ரைட் பார்த்து போட்டு அவர் நாலு குளிசை எடுத்து பார்த்தா ஒரு பிரச்சனையும் இல்லை பிள்ளைக்கு. பேரண்ட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் பயானுக்கு போங்க சகோதரர்களே, கொத்துப்பாக்கு போங்க, கொஞ்சம் பயான்கள் கேளுங்க. சும்மா என்ற புள்ள பிரச்சனை, இந்த புள்ள பிரச்சனை, இந்த புள்ள பிரச்சனை, நீங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் அப்படியே செய்து கொண்டு பிரச்சனை பிரச்சனை கத்தி என்ன முடிவு சகோதரர்களே? முடிவு வராது. நாளுக்கு நாள் நிலைமை மோசமாய் கொண்டு என்ன பிரச்சனை வந்து மகன் ஏதாவது பைக்கை கொண்டு போலீஸ்ல மாட்டிட்டான் பொண்டாட்டிக்கு அடிக்க போறது, நீ பழக்கின வழக்கம் தான் என்றது. அப்ப நீ யாரு? உண்ட ரோல் என்ன வீட்டில்?